போனோம். காலேஜ் போகணும்னு பார்த்தா போராட்டம். அப்ப ஆளுகின்ற அரசாங்கம் வந்து ஜெயலலிதா. கிட்டத்தட்ட ஒரு 58 நாள் இந்த போக்குவரத்து துறையினுடைய போராட்டம் ஸ்தம்பிச்சது. தமிழகம் முழுவதும் ஸ்தம்பித்தது. அம்மா என்ன பண்ணாங்க, உடனே தனியார்ல இருந்து ஆளை போட்டு இயக்குறேன்னு சொல்லி அந்த வேலையை கூத்தடிச்சாங்க ஒரு வாரம். இதெல்லாம் உங்களுடைய வரலாறு, எனக்கு நினைவில் இருந்து நான் சொல்றேன். சில பிழைகள் இருந்தாலும் இருக்கும், அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் எங்களது போராட்டம் காத்திருப்பு போராட்டங்களாக தொடர் போராட்டங்களாக நடக்கும்னு சொல்லி பின்வாங்கிய அரங்கங்களும் இருந்தோம் தான். ஆனா அதே சமகாலத்தில் வந்த தேர்தலில் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி என்பது மாற்றத்துக்கு உள்ளானது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்யணும். நீங்க வெறும் 25,000 ஊழியர்கள்னு நினைக்கிறாங்க. ஆனா இது 25,000 ஊழியர்கள் கிடையாது, 25,000 ஊழியர்களுடைய குடும்பங்கள்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த அரசாங்கத்திற்கு ஒரு பயம் வரும். முக்கியமான தலைப்பு பொது போக்குவரத்தை பாதுகாப்போம். இந்திய அரசாங்கம் 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்தது. 1949 நம்ம பக்கத்து அண்டை மாநிலமான நாடான இலங்கை வந்து சுதந்திரம் அடைந்தது. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி, விலைவாசி உயர்வு, மக்கள் கொந்தளித்தார்கள். ஆனால் இந்திய நாட்டில் அப்படி ஒரு சூழல் 78 காலமாக இல்லை அப்படி என்பதற்கு நம்ம கிட்ட கிடைச்ச 2 ஆயுதம், ஒன்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், ரெண்டாவது இங்க இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் ஒரு பெரிய காரணம். நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி 47 இந்திய நாடு எங்க இருந்தது பொருளாதாரத்துல? இன்னைக்கு 2025 நீங்க நினைச்ச அத்தனை தனியார் முதலாளிகளும் இங்கு வந்து கொட்ட முடியுது அப்படின்னா இந்த 75 ஆண்டு கால வளர்ச்சியை பொதுத்துறையினுடைய உழைப்பை மறைச்சிட்டு உங்களால ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னா ஒரு துளி கூட இந்த ஆளுகின்ற அரசாங்கங்களால் செய்ய முடியும். இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இந்திய நாட்டை கட்ட வச்சிருக்கு. இந்திய நாட்டை கட்ட வச்ச வேலையை பொதுத்துறை நிறுவனம் செய்யணும் தான் நீங்க ஐந்தாண்டு திட்டங்கள் அத்தனை போட்டீங்க. உங்களுடைய அத்தனை ஐந்தாண்டு திட்டங்களும் பொதுத்துறை நிறுவனத்தை பாதுகாக்கணும்னு வந்தது. இன்னைக்கு தனியார் முதலாளிகளுக்கு நாங்கள் சேர்த்து வச்ச செல்வத்தை அப்படியே தாரை வார்த்து கொடுப்பதை மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டு கொண்டு நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் அரசாங்கத்தின் செயல்பாடு. இன்னொன்னு உங்களுடைய மூளை செயல்பாடு. உங்க மூளைக்குள்ள பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை எவ்வளவு நய வஞ்சகமாக 91 புதிய பொருளாதார கொள்கையிலிருந்து நடத்திட்டு இருக்காங்கன்றத நீங்க ஒவ்வொரு கல்வி நிலையத்துல பார்க்கலாம், வேலைகள்ல பார்க்கலாம். நிரந்தர ஊழியர்கள்னு ஒரு கோஷ்டியை உருவாக்குறது, ஒப்பந்தக்கார ஊழியர்கள்னு சொல்லி ஒரு மிக அதிகமான தொழிலாளர்களுடைய கூட்டத்தை உடைத்த வேலையை அங்க தொடங்குறாங்க.
நீங்க எங்கேயும் கூட்டமே சேரக்கூடாது, உங்களை பிரிச்சிருவோம். எப்படி பிரிக்க முடியும்? தொழிலாளர்கள் தான் ஒரு இடத்துல, இப்ப நீங்க விவசாயம் பண்ணுவாங்க. காரல் மார்க்சும் லெனினும் சொல்வாரு, புரட்சி என்பது விவசாயத்தாலும் தொழிலாளர்களாலும் வரும். விவசாயிகள் கூட சொத்து சேர்ப்பாங்கன்னு சொல்றாரு. எப்படிதான் கூலி விவசாயிகள் சொத்து சேர்ப்பாங்க? தஞ்சை மண்ணில பாக்குறோம், அடிமைகளாக இருக்கிறாங்க. அடிமைகளா இருக்கிற மக்களால எப்படிடா சொத்து சேர்க்க முடியும் போது அவங்க 2 ஆடு வளர்ப்பாங்க, 2 மாடு வளர்ப்பாங்க, அது கூட அவங்க செல்வம். ஆனா தொழிலாளர்கள் போவாங்க, அவங்க உழைப்பை மட்டுமே கொடுப்பாங்க, மீண்டும் வெறும் கையோடு தான் வெளியே வருவாங்க ஆலைகள்ல இருந்து அப்படின்னு சொல்லும் போது, அதனாலதான் இங்க தொழிலாளர்கள் சார்ந்த போராட்டம் தான் புரட்சியை கட்டமைக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த தொழிலாளி கிட்ட சுயநலம் இருக்காது, அந்த தொழிலாளி தனக்கு மட்டும்தான் வேணும்னு அவன் நினைக்க மாட்டான்றத லெனினும் காரல் மார்க்சும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்படி இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாளர் கூட்டம். இந்த கூட்டம் எங்கேயும் சேர்ந்துடவே கூடாது. இது ஒரு பக்கம் சூழ்ச்சி. இன்னொரு பக்கம் படிப்பை கொடுக்குறோன்ற பேர்ல படிப்பை கொடுத்தாங்க. எங்க வேலை? யாருக்கு வேலை கொடுத்துருக்காங்க? இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம் கல்வியில தமிழ்நாடு. மார்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட அரசை கேட்கின்றோம், எத்தனை புதிய வேலை வாய்ப்பு முகாம்களையும் நிறுவனங்களையும் நீங்க உருவாக்கியிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டா ஒன்று கூட உருவாக்கலன்றதான் இருக்கிறதுல உண்மை. இந்த உண்மையை உரக்க சொல்லுவோம். ஒரு இடத்திலையும் புதிய அரசு கல்லூரி தொடங்கல, ஒரு இடத்திலையும் புதிய அரசு பள்ளிகளை தொடங்கல. உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய சாதிய வன்மம் இதுதான் நான் சொல்றேன். நீங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் அத்தனையும் எவங்கிட்ட பணம் இருக்கோ அவன் பணத்தை கொடுத்து தனியார் பள்ளியில சேர்க்கிறான், எவங்கிட்ட பணம் இல்லையோ அவன் அரசு பள்ளிகள்ல சேர்க்கிறான். மீண்டும் இந்த சாதிய கட்டமைப்பை எவங்கிட்டலாம் ஒரு ஒடுக்குமுறை இருக்கோ அந்த சமூகம் அரசு பள்ளிகளுக்குன்னு சொல்லி இந்த சாதிய கட்டமைப்பை அப்படியே வச்சுக்கிறதுல இந்த திராவிட மாடல் நம்பர் 1 மாடலா இருக்கு. நீங்களாம் எங்கேயும் போய் சமூக நீதினு பேசாதீங்க. இந்த சிந்தனையை தான் நான் இந்த மெட்ரோல பாக்குறேன். இந்த சிந்தனையை தான் நீங்க இருக்கக்கூடிய போக்குவரத்துல பாக்குறேன். ஒருத்தர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்கிட்ட பேசும்போது 1 on 1ல சொல்றாரு, மெட்ரோ வந்து ஏழை மக்களுக்கானது கிடையாது, அது மத்தியதர வர்க்கத்துக்கு. எந்த மத்தியதர வர்க்கத்துக்கு? நீ எப்படி மக்களை பிரிப்ப? ஒரு போக்குவரத்தில் இது மத்தியதர வர்க்கத்துக்கானது, இது உழைக்கும் மக்களுக்கானது அப்படின்னு சொல்லி இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு போய் உருவ வேலையை தான் உங்களுடைய புதிய நகர கட்டமைப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பொது போக்குவரத்து அதையா செஞ்சது? ஒரு ஒட்டுமொத்த பொது போக்குவரத்தில் ஒரு இடஒதுக்கீடை என்பதை பயன்படுத்தினாங்களோ பயன்படுத்தலையோ, இப்ப இடஒதுக்கீடை கராராக நம்ம அமுல்படுத்துறோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஆனாலும் அந்த பொது போக்குவரத்தில் சமூக நீதியில் பின்தங்கிய ஒரு குடும்பத்திலிருந்து ஒருத்தங்க போய் வேலை செஞ்சாங்கன்னா அந்த சமூகம் சேர்ந்து முன்னேறும். ஒரே ஒருத்தர் கிராமத்துல இருந்து, விழுப்புரத்துல இருந்து, மதுரையில இருந்து, திருநெல்வேலியில இருந்து எங்கேயோ ஒருத்தர் இங்க வந்து சென்னையில வேலை கிடைச்சதுன்னா கடந்த 50 வருடத்துக்கு முன்னாடி யோசிங்க, அந்த குடும்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அக்கா மகன், தம்பி மகன், தங்கச்சி மகன் எல்லாரையும் சென்னை கூட்டிட்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல வேலையை சேர்த்து அந்த குடும்பமாக முன்னேற ஒரு அமைப்பு ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்து எளிமையா நடந்தது. இன்னைக்கு ஒருத்தனை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு அவரை வந்து புதிய தொழில் கண்டுபிடிக்க சொல்ல கூப்பிடவே முடியல. அவ்வளவு பொருளாதார நெருக்கடி ஒவ்வொரு குடும்பத்துக்கு இருக்கு. அப்ப ஒரு பொதுத்துறை நிறுவனத்துல வேலை செய்யறவங்க இதை கூடுதலா செய்ய முடிஞ்ச சூழல், அவங்களுக்கான பொருளாதார பாதுகாப்பு இந்த அரசாங்கம் கொடுத்தது. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு ஓடுனாலும் பத்தல. காலையில 5 மணில இருந்து 9 மணி வரையும் ஒரு பார்ட் டைம், 10 மணில இருந்து 8 மணி வரையும் ஒரு வேலை, 8 மணில இருந்து 5 மணி வரையும் ஒரு பார்ட் டைம். இந்த பார்ட் டைமுக்கு இந்த ரேபிடோலாம் வந்து நல்லா கதவை திறந்து விட்டாங்க. ஒரு ஒரு வண்டி வச்சிருக்கியா ரேபிடோவா? நாம் கேட்கறது ஒரே கேள்விதான், வெறும் ஒரு ஆப் தானே ரேபிடோ, ஓலா எல்லாமே. இதை இந்த அரசாங்கத்தால் உருவாக்க முடியாதா? இந்த அரசாங்கம் இந்த ஆப்பை பயன்படுத்தி புதிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க கூடாதா? ஏன்னா இந்த இளைஞர்களை பாதுகாக்கிற எண்ணமும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஓய்வூதியர்களை பாதுகாக்க மாட்டாங்க. என்னமோ இவங்க அப்பா வீட்டு சொத்தை வச்சுட்டு இருக்கிற மாதிரி, இவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த ஓய்வூதிய திட்டமா இது? ஒரு ஓய்வூதிய திட்டம் என்பது சமூக பாதுகாப்பு. ஒரு ஊழியர் கிட்டத்தட்ட ஒரு 58 காலம் காலை 3 மணிக்கு வண்டியை எடுக்கிறாருன்னா அவர் 2 மணிக்கு வீட்டை விட்டு வருவார். 2 மணிக்கு வீட்டை விட்டு வர்றவருக்கு உயிருக்கான உத்தரவாதம் என்ன இருக்குன்னு கேள்விப்பட்டீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் எந்த அரசாங்கமும் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அடுத்த வாரிசுக்கான ஒரு வேலை வாய்ப்பை உடனடியாகவே ஃபிட் பண்ணுவாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு உங்கள் துறையில வந்து அடுத்த வாரிசுக்கான வேலை வாய்ப்பை பதிவு பண்ணி? போடவே மாட்டாங்க. அப்ப 2 மணிக்கு எந்திரிச்சு வர ஒரு தொழிலாளி திரும்ப இரவு வீடு செல்வது வரை உயிருக்கான உத்தரவாதமே கிடையாது. அப்ப இந்த உத்தரவாதமற்ற தொழிலை செய்யும் போது எனக்கு சம்பளம் கிடைப்பது ஒன்று அப்படின்னாலும் இந்த துறை வளர்ச்சியை நோக்கி நகருது அப்படின்ற ஒரு மிக சந்தோஷமாக அர்ப்பணிப்போடு வேலை செஞ்சுட்டு இருந்தோம்ல. இந்த அர்ப்பணிப்போடு செஞ்ச வேலைக்கு ஒரு பாதுகாப்பு தானே பென்ஷன். ஒரு 58 வயசுக்கு அப்புறம் வீட்டுல போய் உட்காரும் போது இந்த பென்ஷன் தொகை வரும், என்ன பாதுகாக்கும், என் மனைவியை பாதுகாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த மிகப்பெரிய கல்லை தூக்கி நாங்கள் வந்து இந்த பணத்தை கொடுக்க மாட்டோம், நீங்க அதையும் போராடி தான் வாங்கணும் அப்படின்னா யாருடைய உழைப்பை உங்களுக்கான ஒட்டுமொத்தமாக இந்த சமூக வளர்ச்சிக்காக இந்த சமூகம் எப்படியெல்லாம் வளரணும் அப்படின்றத முன்னோக்கி நகர்ந்த ஒரு மனிதனை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பிச்சைக்கார நிலைமைக்கு கொண்டு வந்து விடுறதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய திட்டமா அப்படின்றதான் இங்க நாங்க எழுப்புற கேள்வி.
அவங்களுடைய உழைப்புக்கான சம்பளத்தையும் ஊதியத்தையும் ஓய்வூதிய பணத்தையும் சரிவர திருப்பி கொடுக்காத காரணம் என்ன? கேட்டா பணம் இல்லை. எப்படி பணம் இருக்கும்? எல்லாத்தையும் தான் தனியார் கொடுத்துட்டீங்க. நீ நிறுவனம் வச்சிருந்தா உன்கிட்ட பணம் வரும். தனியாருக்கு கொடுத்துட்டு அந்த காசு அவங்களுக்கு தனித்தனியா போட்டுக்குவீங்க. ஒரு பொதுத்துறை நிறுவனம், நம்ம எல்லாம் சின்ன சின்ன குடும்பம் நடத்துறவங்க தான். ஒரு தொழில ஒரு விஷயத்தை போடுவோம், அப்ப அந்த தொழில் முன்னேற்றம் அடையும். அந்த தொழில வர லாபத்தை இன்னொன்னுல போடுவோம். நீங்க என்ன பண்றீங்க? லாபமா இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் தனியாருக்கு வித்துடுறீங்க. வித்ததுக்கு அப்புறம் எப்படி உங்களுக்கு லாபம் வரும்? அப்புறம் எப்படி நீங்க வந்து நஷ்டத்தை ஈடு செய்வீங்க? இந்த நஷ்டம் ஈடு செய்வது அப்படின்றதே ஏமாற்று வேலையாக நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பொதுத்துறை நிறுவனத்துலதான் ஒரு சமூக முன்னேற்றத்தை பார்க்க முடியுது, ஒரு கூடுதலாக உழைப்பாளர்களுடைய தியாகத்தை பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அரசு ஊழியரை திருமணம் செய்யும் போது அந்த பெண்ணுக்கு கிடைத்த பாதுகாப்பு என்ன? இன்னைக்கு வந்து ஆவுனா வந்து டைவர்ஸ்க்கு பெண்கள் போறாங்க, டைவர்ஸ்க்கு பெண்கள் போறாங்க, ஆண்களோட அட்ஜஸ்ட் பண்ணல அப்படின்லாம் சொல்லும் போது நம்ம கேட்கிற ஒரு கேள்வி, பாதுகாப்போட ஊதியம் இருந்தா அந்த கணவனும் வீட்டுல அந்த பெண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான்ல, அந்த பெண்ணுக்கான உணர்வுக்கு மரியாதை கொடுப்பான்ல, அந்த பெண்ணும் தன் குடும்பத்திற்கு தன்னுடைய பங்களிப்பை செலுத்தணுன்ற எண்ணம் வந்திருக்கும்ல. இந்த குடும்ப நிறுவனத்தை உருவாக்கியது முதலாளித்துவம்னா இன்னைக்கு இந்த குடும்ப நிறுவனம் வேணான்னு அதை உடைக்கிறதும் முதலாளித்துவம் தான். இதை மறந்துடவே முடியாது. இந்த முதலாளித்துவம் இந்த குடும்ப நிறுவனத்தை உடைக்க பார்க்குது. நீ உடைச்சாதான் ஆண் அவன் அவன் எந்த நேரத்துக்கு வேணாலும் வேலைக்கு வருவான். அவன் நினைச்சா 25 24 மணி நேரம் வேலை செய்ய முடியும். ஒரு பெண்ணினுடைய உழைப்பை 16 மணி நேரம் சுரண்ட முடியும். குடும்பம் என் குழந்தைய பார்க்கணும், நான் வந்து பிரெக்னன்சி லீவ் கேட்பேன், இப்ப இது எல்லாத்தையும் அடிச்சிடலாம். அப்ப நீங்க கல்யாணமே பண்ணாத, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்க. அப்ப இங்க டைவர்ஸை நோக்கி நகர்வதற்கு இந்த புதிய பொருளாதார கொள்கை அந்த பெண்களை பிரிக்கலையா? ஒரு பாதுகாப்பே இல்லையே. திருமணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த இளைஞர்கள் கிட்ட இந்த டைவர்ஸ் ஒண்ணு போகும்போது முன்னாடி எல்லாம் வந்து கேட்பாங்கல்ல ஒரு ஜீவனாம்ச தொகை, இன்னைக்கு வாங்கவே முடியலையே. வழக்கு தொடுக்கிறாங்க. இது கண்மூடித்தனமான ஒரு ஏமாற்று வேலை. எல்லா பெண்களும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. எத்தனை பெண்களுக்கு கிடைச்சிருக்கு? அந்த புள்ளி விவரத்தை கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கப்பட்டிருக்கு? புள்ளி விவரம் கொடுக்கல. ஒரே புள்ளி விவரம், பெண்கள் டைவர்ஸ் கேட்கலாம். டைவர்ஸ் கேட்கிற வரையும் சொல்றீங்கல்ல, வழக்கு முடிந்ததை ஏன் இன்னும் கொடுக்க மாட்டேங்க? ஏன் அந்த பதிவு கொடுக்கப்படல? இளைஞனால ஜீவனாம்சம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவனே அவன் ஒருத்தனுக்கு வாழ்றதே இங்க பிரச்சனையா இருக்கு.
அவனுக்கான சோத்துக்கும் அவனுக்கான தண்ணிக்குமே இங்க வாழ முடியல, அவனோட அப்பா அம்மாவையே காப்பாற்ற முடியல. மனிதன் என்பது சமூக விலங்குன்னு சொல்றான், கூடி வாழணும்னு சொல்றோம். கூடி வாழ்வதற்கான புற சூழலே இங்க இல்லை. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. ஒரு வளர்ச்சினா நம்மளாம் என்ன பண்ணுவோம், இது வளர்ச்சினா இந்த வளர்ச்சியை நோக்கி இதை நோக்கி நகர்த்துவோம். இங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் வளர்ந்தோம்னா அதை வெட்டி கொண்டு போய் எங்கேயாவது கொடுத்துடுறாங்க. அப்போ ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியை உருவாக்க தான் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டமிட்ட வளர்ச்சியை உருவாக்கணும், இதை நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் தான் 5 ஆண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் களைச்சு போட்டு, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எல்லாத்தையும் களைச்சு போட்டு மனிதர்களை வாழ விடாமலும் சாக விடாமலும் பண்ணக்கூடிய மிக கேவலமான விஷயத்துக்கு இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இறுதியாக சொல்வது, போராட்டங்கள் என்றும் நமக்கு தோல்வியை கற்றுத்தருவது இல்லை. சேக்குவாரா சொன்ன வார்த்தை தான். சேக்குவாராக்கு 2 மகள்கள், பிறந்து வளர்ந்து எதையும் அவர் பார்க்கவே இல்லை. என் பொண்ணு சிரிச்சு நான் பார்க்கல, என் பொண்ணு விளையாண்டு நான் பார்க்கல, ஆனா அவளுக்கான ஒரு உத்தரவான தேசத்தையும் சமூகத்தையும் ஒரு நாட்டையும் நான் உருவாக்கி விட்டு செல்கிறேன் என்ற ஒரே ஒரு நம்பிக்கையோடு நான் செல்கிறேன்னு சொல்லி சேக்குவாரா எழுதியிருப்பாங்க கடிதத்துல. அத மாதிரி நீங்கள் அனைவரும் உங்களுக்காக மட்டுமில்லாமல் ஒரு சமூகத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு உயர்த்த வேண்டும் என்ற உன்னத லட்சியத்தோடு உங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இத்தகைய நல்லதொரு கூட்டத்திற்கு பேச அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.